இது பாருங்கள், தார் ரோடு ஃபேஸில் இது என்ன தெரியுதுங்களா? இது அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜுங்க. கிணத்துக்கடவு ரோட்டில் உள்ளே வர்ற இடத்துல இருக்கிற அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜுடைய பின்பக்கம் இது. அந்த பின்பக்கத்துலேயே தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா இருக்குது பாருங்கள். காமிக்கிற பாருங்கள், வெறுங்காடு ஒரு ஏக்கரா தெரியுறது தானுங்க. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. உள்ளே போகிற பாருங்க. அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பின்பக்கம் இருக்குது இது பாருங்கள். உள்ளே தெரியுறதா ஒரு ஏக்கரா. இந்த தென்னை மரத்துக்கு இந்த பக்கம் இருக்கிறதுங்க. ரோடு பேஸே 100 அடிக்கு மேலே வரும் பாருங்கள். ஒரு ஏக்கர் அப்படியே தெரியறதெல்லாம் ஒரு ஏக்கர் தானுங்க. இந்த புல் தெரியறதெல்லாம் ஒரு ஏக்கருங்க. அந்த பக்கம் அந்த மரம் வரைக்கும் போகும் பாருங்கள். அந்த மரம் வரைக்கும் போகும். அப்படியே இந்த பக்கம் இது வரைக்கும் போகுங்க. அப்படியே பாருங்கள், இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள். அந்த கல் வரைக்கும் போகும், கல் வரைக்கும் போகும். இந்த மரமெல்லாம் சேருங்க. இந்த இடமெல்லாம் இப்படியே ரோடு பேஸ் பாரு, இது வரைக்கும் வரும். அங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், இது வரைக்கும் வரும் ரோடு பேஸு. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, வாய்க்கால் தண்ணியும் பாயும் இருக்குது பாருங்கள். இப்போ தான் தண்ணி வந்து நின்றுருக்குது, ஈரம் பார்த்தீங்களா தெரியுது. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் வருங்க இதுக்கு. நமக்கு ஃப்யூச்சரில் விவசாயம் பண்ணோம்னா பிஏபி தண்ணி இதில் பாயும் பாருங்கள். ஒரு ஏக்கர் அப்படியே அர்ஜுன் காலேஜ் பின்னாடி இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. ரோடு தார் மெயின் ரோடு, இன்னொரு மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நான் இப்போ வண்டியிலே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஏக்கர் இடம் பாருங்கள். இது அப்படியே 1.25 சொல்கிறாங்க. அப்படியே ஏக்கர் ஒரு ஏக்கர் ரோடு பேஸில் இருக்கிறாங்க. 1.25 காலேஜெல்லாம் பக்கத்தில் இருக்குது. எப்போ இருந்தாலும் இதுக்கு வேல்யூவான இடம், எல்லா பர்பஸுக்கும் உபயோகமாகும் பாருங்கள். அங்கே விவசாயம் பண்ணலாம், வேறு ஏதாவது கம்பெனி பண்ணலாங்க, ஹாஸ்டல் கட்டி விடலாம், எல்லா பர்பஸுக்கும் உபயோகமாகும். ரோடு ஃபேஸில் பிஏபி தண்ணி பாயுங்க பாருங்கள். அருமையான இடம், அருமையான இடம். பார்த்துட்டு சொல்லுங்கள். பிஏபி தண்ணியும் பாயும். ஒரு ஏக்கர் அந்த மரம் வரைக்கும் போகும். அப்படியே இந்த தென்னை மரத்துக்கு இந்த பக்கமுங்க ஒரு ஏக்கர் பாருங்கள். ரோடு ஃபேஸில் அர்ஜுன் காலேஜ் பேக் சைட்லேயே இருக்குது பாருங்கள். அர்ஜுன் காலேஜ் ஒட்டி பின்பக்கம் அப்படியே ஒட்டியே இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக அந்த ரோடு வரைக்கும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஏக்கருங்க இது பாருங்கள். அருமையான இடம், ஒரு ஏக்கர்.